தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு ஹோண்டுராஸ் தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஹோண்டுராஸ் குடியரசு என்பது மத்திய அமெரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் டெகுசிகல்பா. இங்கு மக்கள் தொகையானது சுமார் 96 லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். இந்த ஹோண்டுராஸ் 18 துறைகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. ஹோண்டுராஸின் பொருளாதாரம் பெரும்பாலும் விவசாயத்தையே நம்பி இருக்கிறது. இங்கு சுமார் 87% கிறிஸ்தவர்கள் வசிக்கிறார்கள். இங்குள்ள திருச்சபைக்குள்ளே தேவ வசனம் வளர்ந்து பெருகத்தக்கதாய் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே நிலைத்து நிற்கும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி ஹோண்டுராஸ் தேசத்துக்காக தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, சுமார் 96 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஹோண்டுராஸ் தேசத்துக்காக தேவ சமூகத்துல வருகிறோம் சுவாமி. இங்குள்ள எல்லா திருச்சபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவ வசனமானது இந்த தேசத்துல வளர்ந்து பெருகத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. ஜெப எழுப்புதல் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். தங்களுடைய தேசத்துக்காய் கருத்தாய் ஜெபிக்கிற அநேக ஜெப வீரர்களை கர்த்தர் எழுப்பி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரே ஆவியின் கனிகள் நிரம்ப காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. பரிசுத்தமான வாழ்க்கை வாழ ஆவியானவரே இங்குள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும். ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். இங்குள்ள இந்த தேசத்துல இருக்கிற பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விவசாயத்தை கர்த்தர் இன்னும் பெருக பண்ணுங்க ஆண்டவரே. மக்களின் தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இங்குள்ள தேசத்துல உள்ள இங்குள்ள மக்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆண்டவரே பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.